இப்பதான் ஒரு வீடு கட்டுறாங்க வச்சுங்களேன். இப்போ ஒரு வீட்டுக்கு ஒரு டைம் செட் பண்றீங்க நம்ம.
ம்.
இப்போ அந்த வீடு அழகா இருக்கும், உண்மைதானே?
ம்.
அந்த வீடு அழகா இருக்கும், வடிவத்தோட இருக்கும், நல்லா ஸ்ட்ரென்த்னஸோட இருக்கும்.
வலு ஸ்ட்ரென்த்தாவும் இருக்கும்.
ரெண்டாவது அதுக்கும் நேரம் கொடுத்துருப்பான். 30 வருஷம் இந்த வீடு நிற்கும், 30 வருஷத்துக்கு அப்புறம் இந்த வீடு நிற்காது. ஏன்னா அவன் கொடுத்த டைம்னஸ் அந்த மாதிரி, அந்த டைம் தான் அதோட.
ம்.
ஆனா அந்த வீட்டுக்குள்ள யார் இருக்கிறாங்களோ அதை பொறுத்து அவன் கொடுத்த டைம் மாறிடும், டைம் மாறிடும், அதோட அழகு மாறிடும், அதோட ஸ்ட்ரென்த் கூடிடும். ஆமா, அதோட நேரங்கள் தள்ளி, அதோட நேரங்கள் மாறிடும்.
நிச்சயமா.
இது எப்படின்னா பாருங்க, இப்ப அவர் வீடு நம்ம கட்டுறோம் அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கிறவர் சிறப்பானவரா இருந்தாருன்னா இன்னும் ஸ்ட்ரென்த் கூட்டுவார் அந்த வீட்டுக்கு, சிம்மா பலத்தை கூட்டுவார், அவர் கட்டாயம் கூட்டுவார்.
அந்த வீட்டுக்கான பலத்தை இது பண்ணுவாரு. ஆமா, கண்டிப்பா.
அவரு சரியா பர்சனா இருந்தா இன்னும் அழகு பண்ண பாப்பாரு, அழகை கூட்டுவாரு, அதோட ஸ்ட்ரென்த்னஸை கூட்டுவாரு.
இன்னும் அழகா பாத்துப்பாரு.
உண்மைதானே?
உண்மைதாங்க.
இப்போ ஒரு செம்மையா இருந்தா அப்ப அது பண்ணும்போது என்ன ஆயிடும்னா அவன் கொடுத்த டைமிங் தாண்டிடும், அது எக்ஸ்டெண்டா போயிடும்.
இன்னும் எக்ஸ்டெண்டா போகும்.
ஓகேங்களா? இதுவே அதுல இருக்கிற ஒரு கொஞ்சம் சரியில்லாத சிரமத்துக்குள்ள நபரா இருந்தாருன்னா அந்த வீடு விற்கப்படும், இன்னொரு ஆளுக்கு கொடுக்கப்பட்டு அந்த வீடு எடுக்கப்படும். ஒண்ணு புரியுதுங்களா?
ஆமா,
அவன் கொடுத்த நேரம் தள்ளிடும்.
தள்ளிடும்.
இப்போ ஒரு இது வந்து சரியில்லைன்னா அந்த வீடு யாருக்கும் விற்கிறாங்கன்னா அந்த வீட்டுக்காரர் அவர் பிடிக்கல அப்படின்னா அந்த வீடை ஒண்ணு இடிச்சு அதோட டிசைனை மாத்திடுவாரு, அவர் ஆல்ட்ரேஷன் பண்ணிடுவாரு. ஒண்ணு இல்லைன்னா அந்த வீடை வச்சு புதுசா வீடு கட்டுவாரு. இது யாரு காரணம்? அந்த உள்ள இருந்த நபரோட செயல்பாடோட தன்மை தான் அந்த வீடோட மாற்றங்களுக்கு காரணம்.
அந்த செயல் தான் காரணம்.
ஆமா, புரியுதுங்களா? உள்ள இருக்கிற நபரோட செயல் தான் அந்த ஏற்கனவே கொடுத்த டிசைன். இந்த டிசைனுக்கு இயற்கை என்ன கொடுக்கும்னா உனக்கு அழகை கொடுக்கும், ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஒரு வடிவத்தை கொடுக்கும், ரெண்டாவது டைமை கொடுக்கும். இந்த நாலு விஷயத்தையும் அது கட்டாயம் கொடுத்துரும். ஆனா இந்த நாலுத்தை கொண்டு உன்னால இந்த நாலுத்தோட விஷயத்தை மாற்ற முடியுமானா மாற்ற முடியும். நீ செய்யற செயலை பொறுத்து மாறிடும். எப்படி ஒரு வீட்டுக்கு ஒரு வீட்டோட டைம் 30 வருஷம் கொடுக்குற டைம் எப்படி மாறுது பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிற நபரை கொண்டு அந்த வீட்டோட வடிவங்கள் மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வீடு இன்னும் சென்ஸ் இன்னொரு 40 வருஷம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நிச்சயமா.
அந்த வீடு கொடுத்த ஒரு 2-3 வருஷத்துக்குள்ள அந்த வீடு கை மாதிரி அந்த வீடு வச்சு புதுசா வீடு கட்ட வாய்ப்பு இருக்குது. இப்ப இது யார் காரணம்னா அந்த வீட்டோட நபர் தான் காரணம். மத்தபடி அதை இயற்கை அந்த இயற்கையை உருவாக்கணும் இல்லையா, அவனுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. அந்த வீட்டுக்குள்ள இருந்த நபரோட செயல்பாடு தான் அந்த விளைவுக்கு காரணம்.
சம்மந்தமே இல்லை. உண்மை.
அது அப்படியே நிற்கும், இல்ல எக்ஸ்டெண்ட் ஆகி போகும், இல்லைன்னா சீக்கிரமாவே போயிடும். இந்த மூணு நிகழ்வுக்கு யார் காரணம்? அவங்க உள்ள இருந்த அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற நபரோட செயல்பாடோட விளைவு தான் அந்த வீட்டுக்கு வருது. உண்மைதானே?
உண்மைதாங்க.
அதே போல மனிதன்ற ஒரு தேகம் இந்த வீடு இருக்குது. இந்த வீட்டுக்குள்ள நீ இருக்கிற உனக்கு உடல் கொடுத்தாச்சு, உடல் கொடுத்தாச்சு, அதுல சரியான வடிவத்தை கொடுத்தாச்சு, உனக்குள்ள ஆரோக்கியத்தை கொடுத்தாச்சு, அழகுன்னு ஒரு விஷயத்தை கொடுத்தாச்சு, உனக்கு நேரம்னு ஒரு விஷயத்தை கொடுத்தாச்சு. இப்ப இதை நீ மாத்திக்க முடியுமான்னா அழகை கூட்டிக்கலாம், இந்த உடலோட அழகை கூட்டிக்கலாம், இந்த உடலோட ஆரோக்கியத்தை கூட்டிக்கலாம், உண்மைதானே?
ம். நிச்சயமா.
இந்த உடலோட ஸ்ட்ரென்த்தை கூட்டிக்கலாம், இந்த உடலோட டைம் நீட்டிச்சு, இந்த டைம் வச்சு நம்ம டைம் தாண்டி தாண்ட முடியும்.
உண்மைதாங்க.
நீ செய்யற செயல் எஸ் தானே?
செயலை பொறுத்து.
இதுவும் வீடு தான், அதுவும் வீடு தான்.
கண்டிப்பா.
அந்த வீடு எப்படி ஒருத்தன் சரியான பர்சன் கிட்ட அந்த வீடு ஸ்ட்ரென்த் ஆகி 30 வருஷம் 40 வருஷம் நீடிக்கும். இல்ல அப்படின்னா அது சீக்கிரமா சிதைக்கப்பட்டு அந்த டைமுக்கு முன்னாடி அந்த வீடு போயிட போடும். இல்லைன்னா அது இன்னும் சரியான பெரிய பணக்காரன் அவர் ஆனா புதுசா கூட வீடு கட்டுவார், அதே திரும்பி கட்டுவார். அவர்கிட்ட செல்வத்தை பொறுத்து எல்லாமே மாறினே இருக்கும்.